Hi friends, welcome to Trending Tops. என்ன பார்க்க போனால், தனுஷ் அண்ணாவோட நெக்ஸ்ட்டு ப்ராஜெக்ட்டை வந்து பண்ணால் வேல்ஸ் ப்ரொடக்ஷனை வந்து பண்ணால் இஷாரி கணேஷ் சார் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ எங்கள் பேனரில் வந்து தனுஷ் அண்ணா படம் பண்ண போகிறாரு அப்படின்ற விஷயத்தை வந்து பண்ணால் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நேற்று வந்து பண்ண இட்லி கடை ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து பண்ண தனுஷ் அண்ணா போகும்போது வேறு லெவலில் க்ரௌட் புள்ளிங்க வந்துக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நியூ லுக்கில் நியூ ஜோனில் வந்து தனுஷ் அண்ணா வந்து ஒரு புதுவிதமான ஒரு நடிப்பு அசுரனாக வந்து பண்ண இறங்கியிருக்காப்புல. அது வந்து சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து ஃபன் ஓவர்லோட் தாண்டி தனுஷ் அண்ணாவோட குபேரா திரைப்படத்தோட பட்ஜெட் பற்றி ஷேர் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பட்ஜெட் வந்து எவ்வளோ ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் தனுஷ் அண்ணாவோட எல்லா படத்தோட, தனுஷ் அண்ணாவோட கெரியரில் எல்லா படத்தோட இந்த படத்துக்கு தான் அதிகமான பொருட்செலவில் அந்த படம் எடுத்திருக்காங்க அப்படின்ற விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த படத்துக்கு 120 கோடி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டிங் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனுஷ் அண்ணாவோட கெரியரில் ஒரு பிக்கெஸ்ட்டு பிளாக் பஸ்டர் ஃபிலிமாக வந்து அப்கமிங்கில் ஒரு பேன் இண்டியா லெவலில் வருதுல. ஸோ இந்த படத்துக்கு பட்ஜெட்டும் அதிகமாக இருக்குது. ஸோ கன்ஃபார்மாக ப்ராஃபிட்டும் அதை விட அதிகமாக தான் இருக்கும். ஸோ இதோட குபேர திரைப்படத்தோட மாசமாக இந்த மாதம் ஃபுல்லாக அப்டேட் வந்துட்டே இருக்கும். ஸோ மேல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தனுஷ் அண்ணாவோட குபேரா பாக்ஸ் ஆஃபீஸ் எவ்வளோ வசூல் பண்ணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.